ஆனால் இந்தியன்ஸ் வந்து ஐயாயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் பக்கமாக எவாக்குவேட் ஆகிருப்பாங்க. மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறாங்க. ஸோ அடுத்து இன்றைக்கி ஒரு ரெண்டு ஃப்ளைட் வரும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து எல்லாமே சேஃப் தான். அதில் இந்தியன் கவர்மெண்ட் வந்து எல்லாம் பார்த்துக்கிறாங்க. இப்போ வார் வந்து சீஸ் ஃபயர் வந்துருச்சு அப்படின்னா ஸோ டென்ஷன் வந்து குறைஞ்சிடும்.
ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் நிலைமை தொடர்ந்து நிலவுகிறது. இதனால் இரு நாடுகளிலும் இருந்து இந்தியர்களை திரும்ப அழைத்து வரும் பணிகளை இந்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. அதற்கிணங்க நேற்று ஈரானில் இருந்து பல இந்தியர்கள் நாட்டிற்கு திரும்பினர். டெல்லி வந்தடைந்த பிறகு அவர்களில் சிலர் விமானம் மூலம் அவரவர் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் கோவை மற்றும் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மூவர் கோவை விமான நிலையம் வழியாக பாதுகாப்பாக வந்தடைந்தனர். இவர்களில் ஒருவரான சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த குணபாலன் கூறும்போது,
என் பேர் வந்து குணபாலன். நான் ஒர்க் பண்ணுறது வந்து டெக்ஸ்டைல் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். கம்பெனி பேர் வந்து டெக்ஸ்காம் டெக்ஸ்டைல் சொல்யூஷன். நான் போனது வந்து ஈரானில் யாசுங்கிற ஏரியாவுக்கு போயிருந்தேன். போயிட்டு போன போன தேதி வந்து பன்னெண்டாம் தேதி. பன்னெண்டாம் தேதியிலேருந்து அடுத்த நாள்லேருந்து கொஞ்சம் இஷ்யூ சொன்னாங்க. ஒரு பதட்டமாக இருந்தது. நான் போன ஏரியா வந்து யாஸ். அங்கே ஒரு பத்து நாள் இருந்த பிறகு இந்த நாள் தான் வந்து அங்கேருந்து கிளம்பணும். நம்ம எம்பசி தான் வந்து நிறைய அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து ஹோட்டல் அரேஞ்ச்மெண்ட்டு, ஃபுட்டு, ட்ராவல் வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எந்த விஷயம் இல்லை. நான் இப்போ இருந்தப்போ எட்நூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. முதல்ல வந்து நேற்று ரெண்டு ப்ளைனில் வந்து நானூறு பேர் அனுப்பியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நேற்று நைட்டு நாங்கள் கிளம்பணும் இரநூத்தொண்ணூத்தஞ்சு பேர். மீதி ரிமைனிங் பேர் வந்து இதில் இருக்காங்க ஹோட்டலில். மேபி இன்றைக்கி வந்து அவங்க வரலாம். நிலமா பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நாங்கள் இருந்த இடம் வந்து ரொம்ப சேஃப், யாசுங்கிற இடம். எங்களுக்கு யாஸ்லேருந்து இஸ்பாகன் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர். அங்கே வந்து மிலிட்ரி இடத்துல வந்து பாம்பு பிளாஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் யாஸ்லேருந்து மூவ் ஆன பிறகு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து யாஸ்லேயே வந்து பாம்பு போட்டதாக சொன்னாங்க. ஓ எதுவும் இஷ்யூ இல்லை. ஸோ இந்தியன் அங்கே வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்த்துட்டாங்க எங்கள் கம்பெனி. நாங்கள் போன இடமும் சரி, அங்கே இருந்த ஒரு ஈரானா மிலிட்ரியும் சரி, இல்லை நம்மளோட எம்பசியும் சரி, நம்ம எம்பசி ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க நம்ம.
மேலும் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த பத்மநாபன் கூறியதாவது.
என் பேர் பத்மநாபனுங்க. நாங்கள் இங்கேருந்து வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து ஆப்ரேஷன் எக்ஸலன்ஸுக்காக போனோம். நாங்கள் வந்து டெக்ஸ்டைல் கன்சல்டன்ட். எங்களை அனுப்பி வச்ச கம்பெனி பேர் வந்து டெக்ஸ்காம்ஸ் வேர்ல்டு வைட். ஸோ அங்கே நம்ம போய் ஒரு டுவெண்ட்டி டேஸே இருக்கும். டுவெண்ட்டி டேஸில் வந்து இந்த மாதிரி போர் பதற்றம் வந்துச்சு. போர் பதற்றம் வர்றப்ப வந்து அப்புறம் என்ன பண்ணுறது எல்லாம் மாதிரி பண்ணும்போது இந்தியன் கவர்மெண்ட் வந்து அந்த காண்டாக்ட் நம்பர்ஸு, என்ன கைடன்ஸ், அந்த மாதிரி என்ன கைடன்ஸு எல்லாமே வந்து கரெக்டாக சொன்னாங்க. ஸோ அதில் வந்து கர்னல் ஃபெர்னாண்டஸு, பல்லவி சங்கர், ஹர்பீந்தர் சிங், இவங்க மாதிரி இந்த மாதிரியான ஸ்டாஃப்ஸு அவங்க கீழே இருக்கிறவங்களாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. நல்லா சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாம் கொடுத்தாங்க. எங்களை வந்து அந்த பர்டிகுலர் சிட்டியிலேருந்து இந்தியன் கவர்மெண்ட்டு டெசிக்னேட் பண்ண ஒரு சிட்டிக்கு, மசாத் அப்படிங்கிற சிட்டிக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்க. அங்கே இருந்த வரைக்கும் நல்லா வந்து எங்களுக்கெல்லாம் ஹோட்டலு ஃபுட்டு எல்லாம் கொடுத்து நல்லா வந்து எங்களை பார்த்துக்கிட்டாங்க. அந்த சூழ்நிலை இப்போ இன்றைக்கி காலையில் நியூஸ் பார்க்கும்போது வார் வந்து சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு is Iran Israel வந்து ஒத்துக்குவாங்க அப்படின்னு ட்ரம்ப் பேசுனதா நியூஸில் தான் பார்த்தோம். பட் ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ ரியலாக வந்து எதுவும் மிசைல் அட்டாக் இல்லை, இல்லை அடுத்து வார் எஸ்கலேட் ஆகலை அப்படின்னா டிஎஸ்கலேட் ஆனால் நல்லது. எந்த பாதிப்பும் கிடையாது, எந்த பாதிப்பும். நாங்கள் இருந்து வந்து யாஸ் அப்படிங்கிற ஒரு ஓல்டஸ்ட் சிட்டி, அது வந்து யுனெஸ்கோ வந்து ப்ரொடெக்ட் பண்ண சிட்டி. ஆமாம், ஒரு ஹெரிட்டேஜ். கவர்மெண்ட் சப்போர்ட் வந்து அமேசிங். அதாவது இந்தியன் எம்பசி வந்து டேக்கிங் கேர், அவங்க வந்து எங்களை கவனிச்சுக்கிட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இந்த நியூஸ் பேப்பரில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவங்க வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர்ஸ் இதெல்லாம் கொடுத்தாங்க. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம அந்த நம்பருக்கு கான் ஃபேமிலி இவங்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணால் டெஃபினட்டாக அங்கேருந்தும் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும். அப்புறம் நம்ம ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய ஸ்டாஃப் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சைன் போர்டெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட போனால் நம்ம அடுத்து அங்கேருந்து சென்னைக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லாம் வந்து பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அங்கே நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபை வந்து அப்பாயின்ட் பண்ணி வர்றவங்களை வந்து ரிசீவ் பண்ணி கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம ஆளுங்கன்னா இந்தியன்ஸ் வந்து ஐயாயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் பக்கமாக எவாக்கேட் ஆகிருப்பாங்க. மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறாங்க. ஸோ அடுத்து இன்றைக்கி ஒரு ரெண்டு ஃப்ளைட் வரும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து எல்லாமே சேஃப் தான். அதனால் இந்தியன் கவர்மெண்ட் வந்து எல்லாம் பார்த்துக்கிறாங்க. இப்போ வார் வந்து சீஸ் ஃபயராக வந்துருச்சு அப்படின்னா ஸோ டென்ஷன் வந்து குறைஞ்சிடும். இல்லை திரும்பி போகிறது அப்படிங்கிறது டிபெண்ட்ஸ் அப்பான் அவர் கன்சர்ன், எங்களுடைய ஓன் முடிவு தான். அப்புறம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அது நம்ம போகலாம், போகாமல் இருக்கலாம். ஆமாம், அது ஒன்றும் சொல்ல முடியாது.